ஹலோ மக்களே வணக்கம். இது வந்து இயற்கை முறையில் சோப்பு தயார் பண்ணுறோம். தக்காளி உளுந்து போட்டு தயார் பண்ணுறோம். இன்னும் சில பொருட்கள் சேர்த்து தயார் பண்ணுறோம். போட்டு பாருங்கள், முகம் வந்து நல்லா பொலிவாக ஒயிட்டாக ஒயிட் கொடுக்கும் நல்லா. இதை போட்டு பாருங்கள். இது வந்து ரெண்டாவது வந்து இந்த சோப்பு. இது வந்து மங்குக்கு, கருப்பாக இருக்கிறவங்க மங்குக்கு இது நல்லா க்ளூன், நல்லா அந்த மங்குலாம். இதில் வந்து பீட்ரூட்டு, கேரட்டு, உருளைக்கிழங்கு, பச்சை பயிறு, ஆப்பிள் எல்லாம் போட்டு இயற்கை முறையில் தயார் பண்ணுறோம். சோப்போட விலை 30 ரூபா தான். அதுவும் 30 ரூபா, இதுவும் 30 ரூபா. இது வந்து முகப்பரு யாருக்கு அதிகம் இருக்குதோ அவங்க போடலாம். இது வந்து கொட்டாங்குச்சி கறி எடுத்து இன்னும் சில பொருட்களை கலந்து செய்கிறோம். இதுவும் 30 ரூபா. இதை நீங்கள் இயற்கை முறை. ஆனால் சோப்பில் வந்து நுரை வராது, நுரை வராது, நுரை கம்மியாக வரும், வாசனை வராது. இது இயற்கை முறையில் தயார் பண்ணுறது. நீங்கள் வாங்கி பாருங்கள், மூஞ்சிக்கு போட்டு பாருங்கள், அப்புறம் பாருங்கள். மக்களே, இது வந்து 30 ரூபா, இது 30 ரூபா, இது 30 ரூபா. டெலிவரி உங்கள் காசு. மக்களே, டெலிவரி வந்து உங்கள் காசு. இப்போதைக்கு நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோம். நீங்கள் போட்டு பாருங்கள், பலன் அடைஞ்சால் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். அப்புறம் போக போக நல்லா வியாபாரம் ஆனால் அதுக்கப்புறம் நாங்கள் டெலிவரி கூட ஃப்ரீயாக கொடுப்போம். கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க, போட்டு பாருங்கள்.